السلام عليكم ورحمة الله وبركاته. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பிறன்புடையவனுமாகிய எல்லாமல்ல ஏக இறைவனின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாகவும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தன்னுடைய வாழ்க்கையில் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தப தாபீன்கள் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகையில் ஒன்று குழும்பியிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒரு நாள் மரணித்து மீண்டும் அல்லாஹ்விடத்தில் செல்ல இருக்கிறோம் என்பதை அறிந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில் அந்த மறுமை என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான வாழ்க்கைக்கென்று ஏராளமான நல்ல அமல்கள் செய்யுமாறும் நற்செயல்கள் புரியுமாறும் நமக்கு மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி வலியுறுத்தப்பட்ட விஷயங்களில் மிக அதிகம் அதிகமாக வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம் என்று என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கள் பொருளாதாரத்தை செலவு செய்து தானம் தர்மம் செய்யக்கூடிய இந்த விஷயம் அதிகமாக இந்த மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் ஏராளமான நன்மைகளை என்ன செய்து பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்கிறது. நாமெல்லாம் நிறைய பயானில் தர்மம் செய்தால் என்ன நன்மை, தர்மம் ஏன் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கேட்டிருப்போம். அப்போ தர்மம் செய்வதனால் எண்ணற்ற நன்மைகள் ஒரு மிக முக்கியமான ஒரு நன்மை என்னவென்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் ஏராளமான பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் நாம் வானவர் என்ற படைப்பாக என்ன செய்வோம், மாறிடும். மாணவர்கள் தான் எந்த விதமான தவறை என்ன செய்ய மாட்டாங்க, இந்த உலகத்தில் செய்ய மாட்டாங்க. அவர்களை அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் மனித படைப்பை பொறுத்தவரை ஏதோ ஒரு வகையில் நாம் என்ன செய்கிறோம், இந்த உலகத்தில் காலையிலும் இரவிலும் பாவம் செய்யக்கூடிய ஒரு படைப்பாக தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். நான் பாவமே செய்யலை அப்படின்னு இந்த உலகத்தில் யாராலும் சொல்ல முடியுமா? நான் காலைல எழுந்ததுலேருந்து என் நாவாலேயோ என் கரத்தாலேயோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய கட்டளையில் எந்த வகையில் நான் மீறி பாவம் என்ற ஒரு சுமை இன்று காலையிலிருந்து இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நம்மள எத்தனை பேர்? ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழலில், ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்மை அறியாமலோ அறிந்தோ ஏராளமான பாவங்களை செய்கிறோம். அப்ப அப்படி செய்யக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஏராளமான வழிகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதில் ஒரு வழி என்னன்னா, நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில செலவு செய்கிறோம் இல்லை, செலவு செய்வது நமக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை பெற்றுத்தரும். அல்லாஹ் சொல்கிறான், வயின் துபுத்து சதகாத்தின் சதகாத், நீங்கள் தர்மத்தை வெளிப்படையாக செய்தாலும் பனி இம்மாஹிய, அது உங்களுக்கு சிறந்த ஒரு செயல்தான். வயின் துஹுஃபூஹா வ துஉத்துஹா அல் ஃபுகரா, நீங்கள் தர்மத்தை ஏழைகளுக்கு மறைத்து ரகசியமாக கொடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு சிறந்ததான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வயு கஃபிர் அன்கும் மின் செய்யாத்திக்கும், நீங்கள் செய்த பாவங்களை உங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், தர்மம் செய்வதின் காரணமாக மன்னிப்பான் என்று சொல்லி காட்டுகிறான். இப்ப இரண்டாவது அத்தியாயம் 271 அல்லாஹ் சொல்றான். அப்ப பாவம் செய்யக்கூடிய நாம நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காகவே ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், நாம தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இனி எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மத்தை சொன்னாங்கன்னா, தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீது கடமை. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு மூட்டுக்காகவே மனுஷன் தர்மம் செய்யணும்னா, இந்த மூட்டு இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம கையை காலை அசைக்கிறோம் இல்லை, இன்னைக்கு 40 வயசை தாண்டிட்டா மூட்டு வலி, இன்னைக்கு மூட்டு வலி தான் இன்னைக்கு பெரும்பான்மையான பிரச்சனையாகவே இருக்கு. எதுக்காக மூட்டு வலி வருது? அந்த மூட்டை அல்லாஹ் படைத்திருக்க படைப்பிலே அற்புதமான ஒரு படைப்பு. ஒரு பொருளை நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இப்படி விரலை மடக்கிறோம், கையை இப்படி மடக்கிறோம், உயர்த்துறோம், பல வேலை நம்ம செய்கிறோம்ல. செய்யறதுக்கு விரலில் உள்ள மூட்டுக்கள், கையில் உள்ள மூட்டுக்கள், காலில் உள்ள மூட்டுக்கள் தான் நம்ம நடக்கிறதுக்கு, நம்முடைய அத்தனை வேலைகளை செய்வதற்கு மிக முக்கிய பங்காற்றுகிறது. அந்த மூட்டு செயல் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மால் நடக்க முடியாது. நம்ம கரத்தால் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. அவ்வளோ ஒரு அற்புதமான படைப்பா அல்லாஹ் இந்த மூட்டை படைச்சிருக்கானே, இந்த மூட்டுக்காக வேண்டிய ஒவ்வொரு முஸ்லீமும் தர்மம் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் நாம செய்கிறோமா? ஒரு மருத்துவர்கிட்ட போனால் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைக்கும் எவ்வளோ மருத்துவ செலவு காசு வாங்குறாங்க. மருத்துவம் பார்க்குறோம் இல்லைங்க, ஒரு ஜுரம் வந்துட்டா இன்னைக்கு டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ ஆகுது, மருத்துவம் மெடிக்கல்னு மாத்திரை வாங்குறோமே அது எவ்வளோ ஆகுது. இன்னைக்கு அதிகமாக மருத்துவர்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதனால தான் எல்லாரும் எதுக்கு ஆசைப்படுறோம், என் பிள்ளையை நான் டாக்டர் ஆக்கணும். ஏன் டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்படுறோம்? மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்படுறோமா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும்பான்மையான ஆசை எதுக்காக மருத்துவர் துறையின் மீது வருது?
அதில் தான் அதிகமான லாபம் கிடைக்குது, அதில் தான் அதிகமான வருமானம் இன்னைக்கு பார்க்கலாம். அப்போ என் பிள்ளை ஒரு மருத்துவன் ஆகிட்டா லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் அவன் என்ன செய்வான், சம்பாதிப்பான்னு சொல்லி இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து எல்லாத்தையும் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ மருத்துவத்துறையில் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நம்ம மருத்துவம் பார்க்கின்றோம், எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஒரு ரூபா நம்மள்கிட்ட வாங்கலை, எல்லா உறுப்பையும் கொடுத்துருக்கிறானே, எல்லா உறுப்பையும் நமக்கு அருளாக கொடுத்துருக்கான். அதுக்கு நாம் ஏதாவது பொருளாதார ரீதியாக அல்லாஹ் கொடுக்க போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் நன்மையான காரியங்கள் செய்வதற்காக நம்ம கொடுக்கறது தான் தர்மம். அதை செய்கிறோமா? யோசித்து பாருங்க. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் இதன் மூலம் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் சொல்றார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான்னா, வ காலல்லாஹு இன்னி மஅக்கும், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். லஇன் அகம்தும் ஸலாத்த, நீங்கள் தொழுகை நிலைநாட்டி, வ அத்தைத்துமு ஸகாத்த, நீங்கள் ஸகாத்தை கொடுத்து, வ ஆமன்து பி ருசூலி, என்னுடைய தூதரை நீங்கள் நம்பிக்கை கொண்டு, வ அஸ்தர்துமூஹும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து, வ அக்ரல்துமுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் நீங்கள் வழங்கினால், லவ் கஃபிரன் அன்கும் செய்யாத்திக்கும், உங்களுடைய பாவத்தை உங்களுக்கு நான் மன்னிப்பேன். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நீங்க தொழுகை நிலைநாட்டணும், ஜக்காத்தை கொடுக்கணும், என் தூதர்களை நம்பிக்கை கொள்ளணும். இப்படி நம்பிக்கை கொண்டு விட்டு அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுத்தால் உங்கள் பாவத்தை நான் மன்னிப்பேன். ஜக்காத்தை கட்டாயமாக கொடுத்துதாகணும். அந்த தர்மத்தை அல்லாஹ் முன்னாடி சொல்லிட்டான். சொல்லிட்டு கடைசியாக எனக்கு யார் அழகிய கடன் கொடுக்குறாங்களோ அவங்க பாவத்தை மன்னிப்பேன். அழகிய கடன் யார்? அல்லாஹ்வுக்கு கடன் தேவை இருக்குதா? அல்லாஹ்வுக்கு வந்து செலவு காசு பத்தலை, வீட்டு வாடகை கொடுக்க காசு பத்தலை, மனைவி பிள்ளையை பார்க்கறது காசு பத்தலை, அல்லாஹ்வுக்கு கடன் கொடுத்து உதவி செய்ய போறோமா? அல்லாஹ் எதை தனக்கான கடன் என்று சொல்கிறான்? நாம கொடுக்கக்கூடிய தர்மம், நாம கொடுக்கக்கூடிய நற்செயலுக்காக வேண்டி செலவு செய்கிற அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் கடன்றான். கடனாக தான் வாங்கியிருக்கிறேன், என்னைக்கா இருந்தாலும் உனக்கு கொடுத்துருவேன். எப்படி அல்லாஹ் கொடுப்பான்றதையும் சொல்லி காட்டுறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு அல்லாஹ் கொடுப்பான் கொடுப்பான்றான். நம்ம இந்த உலகத்தில் ஒரு ரூபா செலவு செய்தால் மறுமையில் கொடுக்கப்படும். ஆனால் அது எப்படி தெரியுமா கொடுக்கப்படும்? அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருவன் தூய சம்பாதித்தத்தின் மூலம் ஒரு பேரித்தம்பழ அளவு செலவு செய்தாலும் அல்லாஹ் அதை எப்படி வாங்குறான்னு தன் வலது கரத்தால் வாங்கி ஒரு குதிரை குட்டியை வளர்ப்பதை போல அல்லாஹ் வளர்ப்பான். ஒரு குதிரையை வளர்க்குறது தான் ஒரு மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதிகமான செலவாகும். ஒரு குதிரையை எப்படி பார்த்து பார்த்து வளர்ப்போமோ அது போல் அல்லாஹ் என்ன செய்வானா, நாம் கொடுக்குற அந்த தூய்மையான சம்பாதித்தியலான ஒரு சிறிய பொருளாதாரமாக இருந்தாலும் அதை வாங்கி அல்லாஹ் வளர்த்து நாளை மறுமையில் மலை போல நமக்கு கொடுக்க போகிறான். கடனை வாங்கி அப்படியே வச்சுக்கிறது இல்லை. இன்னைக்கு வட்டி கொடுத்தா வட்டி எது கொடுக்குறோம், பன்மடங்காக பெருகும். ஒரு 10 லட்சம் வட்டி கொடுத்தா 20 லட்சமாக வாங்கலாம், 30 லட்சமாக வாங்கலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லை. ஆனால் அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அல்லாஹ்வுக்கு நீங்கள் கடன் கொடுத்தால் அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்காக தர தயாராக இருக்கிறான். என்ன கடன்? தர்மம் என்று சொல்லக்கூடிய கடன். அதை பன்மடங்காக கொடுக்கறது மட்டும் இல்லாம நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கும் அது பரிகாரமாக என்ன செய்து அமைகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னைக்கு நபி தோழர்கள் காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் லாத் மனா உசாவின் மீது அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யாமல் லாத் மனா உசாவின் மீது சத்தியம் செய்கிறாங்களோ அவங்க என்ன செய்யட்டும், லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு அதுக்கு பரிகாரமாக சொல்லட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, அல்லாஹ் தான் ஒரே கடவுள்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அவங்க எதுக்காக வேண்டி லாத் மனா உசாவின் மீது சத்தியம் செய்யணும்? சத்தியம் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு பழக்க தோஷம் ஒன்று இருக்கும்ல, ஒன்று நம்ம வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பழகிட்டோம், அது அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியுமா? அப்போ இப்போ கூட சிலர் என்ன செய்வாங்க, குர்ஆன் மீது சத்தியமாகன்னு சொன்னால் என்ன செய்யும், வாயில அதே வார்த்தை குர்ஆன் மீது சத்தியமாக, அம்மாவின் மீது சத்தியமாக இப்படின்னு வருது இல்லை. அல்லாஹ்வை தவிர யார் மீது சத்தியம் செய்யக்கூடாது. அதை தெரியாமல் ஒரு பழக்கத்தில் ஒன்று வந்துடுச்சுன்னா அது வரும்ல. அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க லாத்து மனா உஷான்னு ஆரம்பத்தில் சத்தியம் செஞ்சுட்டு வரீங்க, இப்படி மாற்றி சத்தியம் செய்து விட்டால் அதுக்கு பரிகாரம் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமன் காலலி சாஹிபிஹி, யார் தன்னுடைய தோழனை தஆலா உகாமிருக்க வா சூதாடலாம் என்று யார் அழைக்கிறானோ அவன் ஃபல்யத்தசத்தக், அவன் தர்மம் செய்யட்டும். நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. அன்னைக்கு சஹாபாக்கள் அறியாமையில் இருந்தாங்க, மூல பழக்கத்தில் இருந்தாங்க. இப்படி இருந்த அவங்க லாத் மீதோ மனா மீதோ உசாவின் மீதோ பழக்க தோஷம் சத்தியம் செஞ்சு அதுக்கு பரிகாரம் என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது. வா சூதாட போலான்னு கூப்பிட்டுட்டா அதுக்கு பரிகாரமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய சொல்றாங்க? சத்தியம் செய்யுங்கள்ன்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, தர்மம் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப சூதாட வா அப்படின்னு கூப்பிடுறது கூட ஒரு பாவம். அவங்க அறியாமையில இது விளையாண்டுருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. அப்போ ஒரு பழக்க தோஷத்துல ஒரு செயல் நம்ம செஞ்சுட்டு அதே செய்யறதுக்கு நம்ம அழைப்போம் இல்லை, அது போன்ற ஒரு அழைப்பு கொடுப்பது கூட மார்க்கத்துல பாவம். அந்த பாவம் மன்னிக்கப்படுவதற்கு கூட தர்மம் செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ நம்ம நாவுனால எவ்வளோ பாவம் செய்யறோம், எவ்வளோ தீமைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தீமைகளாம் நம்ம கொடுக்கணும்னா கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்கலாம், லட்சக்கணக்கில் கொட்டி கொடுக்கலாம். அவ்வளோ கோடிக்கணக்கான பாவங்களை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்ப வா சூதாடவா என்று தன் தோழனை அழைத்தவர் கூட என்ன செய்யணும்? அதுக்கு பரிகாரமாக தர்மம் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அது கூட பாவம் என்று சொன்னால் நம்முடைய பாவத்துக்கு நாம எவ்வளவு தர்மம் செய்யணும் என்று யோசித்து பாருங்க. இன்னும் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க, நசையில பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதிக்கு போறாங்க. அந்த கடை வீதியில் உள்ள கூச்சலையும் அங்கு இருக்கக்கூடிய அந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த கடை வீதியில் கூச்சல்கள் அதிகமாகிவிட்டது, பொய்கள் பெருகிவிட்டது, இதற்கு பகரமாக நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. கடை வீதினாலே சத்தமாக தான் இருக்கும், சத்தம் இல்லாமல் இருக்கும் எந்த கடை வீதியாச்சும்? எல்லா கடை வீதியும் சத்தமாக தானே இருக்குது. அந்த சத்தம் இடுவது கூட அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அந்த கூச்சலுக்கும் கடை வீதியில பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லி தான் வியாபாரம் செய்யணும். ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் ஏதாவது ஒன்று தவறுதல் என்ன செஞ்சிருவோம், தவறுகள் பொய் வந்துடும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம அறியாமல் வந்துடலாம். அப்போ கடை வீதிக்கு போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடை வீதியினுடைய சூழலை கவனிச்சு சொல்றாங்க, இந்த கடை வீதியில் கூச்சலும் சத்தமும் அதிகமாக இருக்கிறது, நீங்க இதற்கு பகரமா என்ன செய்யணும், பரிகாரமா தர்மம் செய்ய வேண்டும் என்று அந்த கடை வீதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடக்கூடிய கட்டளையை நாம கவனிக்கணும். அப்ப பாவம் செய்வதற்கு பரிகாரமாக அல்லாஹ் காட்டக்கூடிய வழி என்னது? அதுக்கு இது நம்ம இப்படி எடுத்துக்கூடாது. கடை வீதியில் பொய் சொல்லி வியாபாரம் செஞ்சுக்கலாம், செஞ்சுட்டு நம்ம தர்மம் செஞ்சு அந்த பாவம் மன்னிக்கப்பட்டுரும், அப்படி கிடையாது. தெரியாமல் நம்ம நிகழக்கூடிய அந்த பாவம் மன்னிக்கப்படுறது இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக காட்டுறாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சு செய்த பாவங்கள், சந்தர்ப்ப சூழல் அமைந்து நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் நாம் செய்ய வேண்டிய தர்மங்களை யோசித்து பாருங்க. அப்போ நாம இன்னைக்கு என்ன செய்யணும்னா, தர்மத்துடைய சிறப்புகள் தெரிந்திருக்கிறோம், தர்மம் செய்வதனால் எவ்வளவு நன்மைகள் இருக்கு, நம் பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தில் போட்டி போடுவது கிடையாது. நம்மள்ட்ட போட்டி இருக்குதா? நீ எதுல போட்டி போடுவோம்? சம்பாதிப்பதில் அதிகமான போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். ஆனால் போட்டியும் பொறாமையும் பட வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். அது என்ன விஷயம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஹஸத இல்லா இஸ்னத்தை, ரெண்டு விஷயங்களை தவிர வேறு எதற்காகவும் பொறாமைப்படக்கூடாது. என்ன ரெண்டு விஷயம்? ஒன்று, ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக கொடுத்திருக்கிறான். அப்படி கொடுக்கப்பட்ட அந்த மனுஷர் அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வாரி கொடுக்கிறார், தர்மம் செய்கிறாரு. அதை பார்த்து நீங்க என்ன செய்யலாம்? இவ்வளவு பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறாரு, வாரி கொடுக்கிறாரே, நாமளும் தர்மம் செய்து பொறாமைப்படலாம். ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய வேத ஞானத்தை அல்லாஹ் கொடுத்து அதை அவர் பிறருக்கு சொல்லித்தராரு, அதை பார்த்து பொறாமைப்படலாம். ஆனா இன்னைக்கு நம்ம பொறாமை அப்படி இருக்குதா? தர்மம் செய்யற பார்த்து ஒருத்தர் 10,000 கொடுக்குறாரு, அவர் மறுமைக்காக 10,000 கொடுத்துட்டாரா, நான் 20,000 கொடுக்குறேன். அவர் 50,000 கொடுக்குறார், நான் 70,000 கொடுக்குறேன், 80,000 கொடுக்குறேன், 1 லட்சத்தை கொடுக்குறேன், கோடிக்கணக்கில் கொடுக்குறேன் அப்படின்னு போட்டி நமக்குள்ள வருமா? அப்படி வராது. ஒருத்தர் ஒரு இடத்துல இடம் வாங்கிட்டார், இவனே இடம் வாங்கிட்டானா நான் அந்த இடத்துல இடம் வாங்குவேன். நேற்று வந்து அவன் பைக் வாங்கிட்டானா புதுசு, அவன் ராயல் என்ஃபீல்டு வாங்கினா நான் டியூக் வாங்குவேன். இவனே ஐபோன் வச்சிருக்கிறானா, நான் ஐபோன்ல இப்போ ஒரு அப்டேட் மாடல் வாங்குறேன். இதுல பொறாம, இதுல போட்டி. ஆனா எதுல மார்க்கம் பொறாமைப்பட வேண்டும் என்று சொல்லுதோ அதுல பொறாமை கிடையாது. ஒருத்தர் கொடுக்கறத கொடுத்தா கொடுத்துட்டு அவருக்கு இருக்கு, அவர் கொடுப்பாரு, நமக்கு இருக்குதா கொடுக்க அப்படின்னு தர்மத்துல இருக்காது நமக்கு. ஆனா ஒரு பொருள் வாங்குறதுல போட்டி வரும். பெண்கள்ட்டையும் அப்படிதான். பெருநாளுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க 10,000 புடவை எடுத்துட்டாங்கன்னா உடனே வீட்டுக்கார்ட்ட வர்றது, 10,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டாங்க, நீங்க எனக்கு 5,000 ரூபாய்க்கு தான் எடுத்து கொடுங்க, 10,000 எடுத்து கொடுத்தா என்ன இப்படின்னு அதுல பொறாமை, உலக விஷயங்களில் போட்டி பொறாமைப்படக்கூடிய நாம இது போன்ற தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தில் போட்டி பொறாமைப்படலாம். அதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. ஏன்னா மறுமையில் சம்பாதிக்கக்கூடிய அந்த நன்மை என்பது சாதாரண நன்மை கிடையாது. ஆனால் உலகத்தில் சம்பாதிக்கிறது எவ்வளோ போட்டி, எவ்வளோ பொறாமை. ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் பண்றாரு, இன்னொன்று புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுன்னா நாம என்ன நினைப்போம், இப்போதான் கடை ஆரம்பிச்சா இப்போ ரெண்டாவது பிரான்ச் போயிட்டானா நம்ம அடுத்து ரெண்டாவது பிரான்ச் போகணும், நாலாவது பிரான்ச் போகணும், அஞ்சாவது பிரான்ச் போகணும் இப்படின்னு நினைப்போம். ஆனால் தர்மம் செய்யக்கூடிய விஷயத்துல யாராவது எவ்வளோ செய்கிறாங்கன்னு பார்ப்போமா? அவர் 10 ரூபா போட்டாருன்னா 10,000 போட்டான்னு என்னால் இதுதான் முடியும், இதுதான் நான் கொடுப்பேன். அதை பார்த்து இதுலனா நம்ம போட்டி போடக்கூடிய மனநிலையே வராது. ஒரு சிலரை தவிர இந்த நன்மையான காரியத்தில் நான் போட்டி போட்டிருக்கிறேன், இந்த பள்ளிவாசலில் கொடுக்கக்கூடிய சகோதரர் நான் தான் அதிகமாக கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்னு நம்மள எத்தனை பேர் சொல்லக்கூடியவங்களா இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. ஆனால் நபி தோழர்கள் இந்த தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தில் அதிகம் அதிகமாக போட்டி போட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முலர் கூட்டம் வருகிறாங்க. அந்த முலர் கூட்டத்தினுடைய வறுமையை பார்த்து அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதி காட்டுறாங்க. மக்களை, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், நாளை உங்களுக்காக நீங்க என்ன முற்படுத்திருக்கிறீங்களோ அதை நீங்கள் கவனித்து பாருங்கள் என்ற ஒரு வசனத்தை ஓதி காட்டின உடனே, ஓதி காட்டி நபிகள் நாயகம் பேரித்தம்பழம் நீங்க உங்களால் முடிஞ்ச ஒவ்வொரு பொருளை வீட்டிலேருந்து கொண்டு வாங்கன்றாங்க. அப்போ ஒவ்வொரு நபி தோழர்களும் ஒவ்வொரு பொருளை கொண்டு வந்து போடுறாங்க. ஒரு சாவு பேரித்தம்பழம், வீட்டில் இருக்கிற துணிமணி, இப்படின்னு ஒவ்வொரு பொருளை கொண்டு வந்து போடுகின்ற பொழுது ஒரு நபி அன்சாரி தோழர் என்ன செய்யறாருன்னா, அவர் தூக்க முடியாம தான் வீட்டில் இருக்கிற ஒரு தர்ம பொருளை தூக்கிட்டு வரார். தூக்கிட்டு வந்து அதை நபிகளாரிடத்தில் ஒப்படைக்கிறார் தர்ம பொருளாக. அதை அவரால் தூக்க கூட முடியாமல் வந்து கொடுக்கின்றதை பார்த்து இன்னும் பலர் என்ன செய்யறாங்க, வாரி வாரி கொடுக்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சாசம் சொல்றாங்க, யார் இஸ்லாத்தில் ஒரு நல்ல வழிமுறையை உருவாக்குறாரோ, நல்ல விஷயத்தை பிறர் கற்றுத்தராரோ, அதை பார்த்து பின் வரக்கூடியவர்கள் செய்தால் அதே போன்ற கூலி அதை வழிகாட்டினாரே அவருக்கும் இருக்குது அப்படின்ற அந்த செய்தி அந்த இடத்துல தான் சொல்றாங்க. இப்ப நாம நம்மளை பார்த்து ஒரு 10 பேர் தர்மம் செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 பேர் தர்மம் செஞ்சாங்க. அதனாலதான் அல்லாஹ் சொல்றது தர்மத்தை ரெண்டு வகையில சொல்றான். வெளிப்படையா செஞ்சால் நல்லதுதான், நீங்க மறைத்து செய்தால் நல்லதுதான். வெளிப்படையாக செய்கின்ற பொழுது என்ன இருக்கணும், என்னை பார்த்து இன்னும் இந்த பள்ளிக்கு வர 50 பேர் தர்மம் செய்யணும், 100 பேர் இன்னும் அதிகமான பொருளாதாரம் கொடுக்கணுன்ற எண்ணத்தை செய்தால் தப்பு கிடையாது. மறைத்து எதுக்கு நமக்கு சைத்தான் ஊசலாடிடுவோம், நம்ம கொடுக்குறோம், கொடுத்ததை பார்த்து யாராச்சும் நம்ம வாரி வழங்க வல்லது அப்படின்னு பேசிட்டா நம்ம உள்ள மாறிடும். எதுக்கு நம்ம ரகசியமாகவே கொடுத்துட்டு போவோம் அப்படின்னாலும் சிறந்தது தான். நம்ம உள்ளத்தை பொறுத்து தான் எல்லா செயல்களும் அமையும். நான் வெளிப்படையாக கொடுக்குறேன், என்னை பார்த்து பேசணுன்றதுக்காக கொடுத்தா அது என்ன கிடைக்காது, மறுமையில நன்மை கிடைக்காது, உலகத்தில் அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆனால் நான் கொடுக்குறேன், கொடுக்கக்கூடிய என்னுடைய நீயத்து எப்படி இருக்குது, என்னை பார்த்து நிறைய பேர் கொடுக்கணும், நிறைய கொடுக்கணும், அவங்களும் மறுமையில் நன்மை பெற வேண்டும் என்று வெளிப்படையாக கொடுத்தால் அது என்ன கிடையாது, அது தவறாகாது. அதுதான் அல்லாஹ் சொல்ற, ரெண்டுமே சிறந்தது தான். ஒவ்வொருவருடைய மனநிலை பொறுத்து. என் உள்ள மாறினா நான் என்ன செய்யலாம், ரகசியமாக கொடுத்துட்டு போயிடணும். எதுக்கு நான் கொடுத்து ஒருத்தன் சொல்லி என் உள்ளத்துல அது ஒரு முகஸ்துதியை ஏற்படுத்தி மறுமையில் நான் கொடுத்த கொஞ்சம் நெஞ்சம் காசுமே என்ன செஞ்சிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு நினைச்சாலும் அது என்னதான் ஒரு சிறந்த விஷயமா, ரெண்டுமே சிறந்தது. ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்து தான் என்ன செய்யும், அது அமையுன்றார். அப்ப அந்த இடத்துல பாருங்க, சகாபாக்களை ஒருவர் கொடுக்கறத பார்த்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, இன்னும் வாரி கொடுக்கணும்னு வராங்க. அப்ப அவர் கொடுத்தாருல, அவரை பார்த்து யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யும், அவங்க கொடுத்ததுடைய நன்மையே போகும். இன்னும் எந்த அளவுக்கு நன்மையான விஷயத்துல போட்டி போடா நமக்கெல்லாம் தெரியும். தர்மத்தினுடைய விஷயத்தை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏராளமான பயான்ல கேட்டிருக்கிறோம், ஏராளமான ஹதீஸ்களை படித்திருக்கிறோம். ஒரே ஒரு வசனம் இறங்குச்சு, நீங்கள் நேசிக்கின்ற ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாத வரை அல்லாஹ்விடத்தில் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு ஒரு வசனம் இறங்கின உடனே அபூ தல்ஹா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் பைருஹா என்ற தோட்டத்தை தூக்கி கொடுத்தாருன்னு நம்ம கேள்விப்படுறோம்ல, படிச்சிருக்கிறோம்ல. ஏன் அவர் தூக்கி கொடுத்தாரு? இந்த செல்வத்தினால் எனக்கு மறுமையில கிடைக்கக்கூடிய கூலி சாதாரண கூலி கிடையாது. நான் அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மம் செய்வதனால் அல்லாஹ் எனக்கு வைத்திருக்கிற பரிசு, எனக்கு கொடுக்க போகின்ற அந்த வெகுமதி, அது இந்த உலகத்தோடு கம்பேர் பண்ணுகின்ற பொழுது அது பல மடங்கு பெருசு என்பதை உணர்ந்ததற்காக தான் ஒரு வசனம் இறங்கிய உடனே அவர் தன் தோட்டத்தையே தூக்கி கொடுக்க வரார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இவ்வளவு விலை உயர்ந்த தோட்டத்தை கொடுக்க போறியா என்கின்ற அளவுக்கு பேசினார். அந்த அளவுக்கு அவர் மனசு வந்துச்சு. இன்னைக்கு வருமா? பாக்கெட்ல ஜிபேல ஒரு 10,000 வச்சிருக்கிறேன். நீங்க இப்ப பயான் எல்லாம் கேட்டீங்க, பயான் கேட்ட அத்தனை பேர் 10,000 ஒட்டுமொத்தமா என் அக்கௌண்ட்ல இருக்க எல்லாத்தையும் நான் தர்மம் செய்ய போறேன் அப்படின்னு எத்தனை பேர் வருவோம்? தான் ஒட்டுமொத்த சொத்தையும் கொடுக்க வரார். இன்னும் எடுத்துக்கொள்ளுங்கள், அனாதை சிறுவர்கள் சகுல் சுகை என்று சொல்லக்கூடியவர்கள், மஸ்ஜித் நபவி என்ற பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசல் யாருக்கு சொந்தமான இடம்? ஒரு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான இடம். அனாதை சிறுவர்கள் என்றால் அவர்களுக்கு அவங்க பெற்றோர்கள் இருக்கின்ற போது என்ன சொத்தை விட்டு போனால் அதுதான் அந்த சொத்து தான் அவங்களுக்கு இதுக்கப்புறம் சேர்க்க முடியும். அவங்க வளர்ந்து சேர்த்தாதான் உண்டு. வளர்கிற வரை இந்த சொத்தை வைத்து தான் அவர்கள் வாழ்வார்கள், அவருடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வார்கள். அப்படி அனாதை சிறுவர்களாக இருக்கிறவங்களுடைய இடம் தான் இன்னைக்கு மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டிருக்க அந்த பள்ளிவாசல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொந்தமான இடம்? பனு நஜ்ஜார் கூட்டத்தை அழைத்து அவர்களுக்கு சொந்தமான இடம்னு கேட்கிறாங்க. சம்மினூனி, இதனுடைய விலையை எனக்கு சொல்லுங்கன்றார். உடனே நபி தோழர்கள் அந்த பனு நஜ்ஜார் கூட்டத்தை சார்ந்தவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க உங்கள்கிட்ட விலையை எதிர்பார்க்கல, இந்த இடத்தினுடைய கூலியை விலையை நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறோம். இதனுடைய கூலி நீங்க இங்க தர வேணாம், அல்லாஹ் மறுமையில கொடுப்பானே அங்க கொடுக்கணுன்றாங்க. அந்த சகுல் சுகையில சொல்றாங்க, இந்த இடத்தை நீங்க அன்பளிப்பாக எடுத்துக்கோங்க, காசு தர வேண்டாம். ஒரு அனாதைகளுக்கு இதை விட்ட வேற சொத்தே கிடையாது. இல்லை, எப்படி மனசு வந்துச்சு? நம்மகிட்ட 2 வீடு இருந்தாலும் ஒரு வீடு கொடுப்போமா? 2 கார் இருக்கு ஒரு காரை கொடுப்போமா? 2 போன் இருக்கு ஒரு போனை கொடுப்போமா? மனசு வராது இல்லை. ஆனா தனக்கு இருக்கிற ஒரே சொத்தை அனாதைகளாக இருந்து அவர்கள் கொடுப்பதற்கு ஏன் மனசு வந்துச்சு? இந்த உலகத்துல இருக்கிற இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மறுமையோடு இந்த மஸ்ஜித் நபவியில இப்ப எவ்வளவு லட்சம் பேர் தொழுவுறாங்களோ அத்தனை பேருடைய நன்மையை யோசிச்சு பார்க்கிறாங்க. அன்னை கட்டப்பட்ட அந்த அடித்தளம், அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளிவாசல், மறுமை நாள் வரைக்கும் அதில் தொழக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அந்த நன்மைகளை கவனத்தில் வைத்து இந்த பள்ளிவாசலை இலவசமாக நீங்க இந்த இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், காசு வேணான்ற. ஆனால் நபிகளார் வாங்க, நபிகளார் நன்மையில சாதாரணமாக எந்த நன்மை விட்டதே கிடையாது. நபிகள் நாயகம் இதுக்கு விலை கொடுத்து தான் வாங்குவேன், அந்த நன்மையை நபிகளார் விலை கொடுத்து வாங்கினார்கள். எனக்கு நன்மை தேவையில்லையா? எவ்வளோ பெரிய நன்மை அது, எவ்வளோ சாதாரண காரியம் அதை நான் விட்டுட்டு போயிடுவேன்னா, அன்பளிப்பாக எடுக்க முடியாத காசு கொடுத்தாதான் இடத்தை வாங்குவேன்னு காசு கொடுத்து நபிகளார் வாங்கினார். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தொழுகிற நன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும். அப்ப தர்ம விஷயத்துல அவங்க எப்படி போட்டி போட்டாங்கன்னு பாருங்க. நாம எதை வாங்க தெரியுமா போட்டி போடுவோம்? ஒரு இடத்துல, ஒரு மெயினான இடத்துல ஒரு ஃபிளாட் வருது. அந்த ஃபிளாட் இப்போ மட்டும் இன்னைக்கு 10 லட்சம், 10 வருஷம் கழிச்சு அது 10 கோடி நான் வச்சுக்கோங்களேன். ஊர்ல இருக்கிற 100 பேர் அந்த இடத்துக்காக அடிச்சுப்பான். 10 லட்சம் என்ன, நான் 20 லட்சம் கொடுங்க எனக்கு கொடுங்க, அவன் 20 லட்சம் கொடுக்குறான், நான் 30 லட்சம் கொடுக்குறேன் எனக்கு கொடுங்க, 10 கோடி என்ன சாதாரணமானு சொல்லி அது எதிர்காலத்தில் அது எந்த மதிப்புக்கு போகுன்றதை இன்னைக்கு ஒருத்தர் வியாபாரம் பேசிட்டு இருக்கவே நாம உள்ள புகுந்து என்ன செய்வோம், வியாபாரத்தை கெடுக்கிற வேலையை பார்ப்போம். உலகத்துல இப்படி போட்டி போடுறோம், உலக விஷயத்துல இப்படி பொறாமப்படுறோம். ஆனால் நபி தொடர்களை பாருங்க, சகல் சுகையிலுடைய யோசனையை பாருங்க. இந்த இடத்தை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காக கொடுத்துட்டா, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் அமைப்பதற்காக கொடுத்து விட்டால் எவ்வளோ நன்மை மறுமையில வரப்போகுது, காசு எதுவுமே வேணாம், சும்மாவே எடுத்துக்கோங்கன்றாங்க. இப்படி நமக்கு வாய் வருமா? யோசித்து பாருங்க, சற்று சிந்தித்து பார்க்கணும். அப்ப தர்மம் செய்வதனுடைய நன்மை அறிந்து வைத்திருக்கிறோம், ஆனால் பிராக்டிக்கலாக நம்ம வாழ்க்கையில இல்லை. கொடுக்கறதுக்கு மனசு வரமாட்டது. சைத்தான் ஒரு பக்கம் நமக்கு வறுமையை குறித்த அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறார். ஆனால் இந்த தர்மம் என்பது வசதியில மட்டும் செய்யக்கூடாது, வசதி இல்லாத நேரத்திலும் செய்யணும். அதுதான் மூமின்களுடைய பண்பு. அவர்கள் கோபத்தை வென்று விழுங்குவார்கள், செம்மையிலும் மறுமையிலும் செலவு செய்வார்கள். வசதி இருக்கும்போது மட்டும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கறதுக்கு பேர் தர்மம் கிடையாது. வசதி இல்லாத போது என்ன செய்யணும்? கொடுக்கணும். நாமெல்லாம் கேள்விப்பட்ட இன்னொரு செய்தி, சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் எந்த அளவுக்கு தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தார். தன்னுடைய மரண தருவாயில் அவர் சொல்கிறார், நான் மிகப்பெரிய செல்வந்தனா இருக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறா, என் ஒட்டுமொத்த சொத்துல முக்காவாசியை நான் தர்மம் செஞ்சிடறேன்றார். அதை நாளா போட்டு 3 பகுதியை தர்மம், ஒரே ஒரு பகுதி என் பிள்ளை கொடுக்குறேன்றார். முக்காவாசி கால் மட்டும் என் பொண்ணுக்கு போதும், எல்லாம் தர்மம் போட்டோம், வச்சு என்ன பண்ண போதும் என் பிள்ளை. ரசூலா கூடாதுன்றார். அரை பகுதியை கொடுக்குறேன், பாதிக்கு பாதி, பாதி தர்மம் பாதி என் பிள்ளைக்கு போகட்டும், அதுவும் கூடாது நபிகள் நாயகம் தடுக்கிறார். அப்ப அந்த மனசு வருது இல்லை, கொடுக்கணுன்ற அந்த மனசு அவங்களுக்கு ஏன் வந்துச்சு? இந்த உலகத்தில் நாம சேர்த்து வைப்பதை விட மறுமையில் நாம் சேர்த்து வைப்பதுதான் மிக சிறந்ததுன்னு நினைச்சாங்க. நாம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், நம்ம பேங்க்ல இருக்கிறதும் நம்ம பீரோவில் நாம வைத்திருக்கிறதும் தான் நமக்கான சொத்து, நாம சேர்த்து வைத்த நம்முடைய உரிமைன்னு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நமக்கான சொத்தே கிடையாது. எது நமக்கான சொத்து? மறுமைக்காக எதெல்லாம் நம்ம கொடுத்தோமோ, மறுமைக்காக வேண்டி எதையெல்லாம் செலவு செய்தோமோ அதுதான் நமக்கான சொத்து. அது சாதாரணமாக திரும்ப தரப்படாது, பன்மடங்காக திரும்ப தரப்படும் என்பதை உணர்ந்தனால தான் இந்த விஷயத்தில் போட்டி போட்டாங்க. இன்னும் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடிய நபி தோழர், அவர் ஒரு இடத்தை விற்கிறார். அவர் எவ்வளவுக்கு விற்கிறார்னு சொன்னால், அவர் 40,000 தீனாருக்கு அந்த இடத்தை விற்று அந்த 40,000 தீனாரையும் தர்மம் செய்கிறார். 40,000 தீனார்னா சாதாரண விஷயமா?
எவ்வளோ தங்கம்னா 1,70,000 அளவுக்கான தங்கம், 170 கிலோ தங்கம். அவ்வளோ தங்கத்தை தர்மம் செய்வோமா இன்னைக்கு இருந்தா? யோசிச்சு பாருங்க. 1 கிராம் 2 கிராம் மோதிரம் விழுந்ததே நம்ம ஒவ்வொரு பள்ளியிலும் அல்ஹம்துலில்லாஹ் பெண்கள் பகுதியில் 1 கிராம் மோதிரம் விழுந்திருக்குது, 2 கிராம் தோடு விழுந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அன்றைய நபித்தோழர்கள் கணக்கே இல்லாமல் வாரி இழைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஏன்? தர்மத்துடைய நன்மையை உணர்ந்தார்கள். நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம் தர்மம். பெண்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தில் அதிகமாக பார்த்துட்டு என்ன அவங்களுக்கு உபதேசம் கொடுத்தாங்க? உங்களை நரகத்தில் அதிகமாக பார்க்குறேன், நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தர்மம் செய்யுங்கள்னா. உடனே என்ன செஞ்சாங்க பெண்கள்? தாங்கள் அணிந்திருந்த நகை எவ்வளோனா பார்க்கல, கழட்டி போட்டு போயிட்டே இருந்தாங்க. நாம் 5 மோதிரம் வச்சிருந்தா ஒரு மோதிரத்தை கழட்டி போடுவோம், இருக்கிற அத்தனை கழட்டி போட்டு போவோமா? அப்போ நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ மறுமைக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? நம்மால் முடிந்த அளவு மறுமைக்காக செலவு செய்யணும். அந்த செலவு செய்யக்கூடிய நம்முடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய காரியம் என்பதையும், இந்த உலகத்தில் எதை எதற்கோ போட்டி போட்டு கொண்டு பொறாமைப்படக்கூடிய நாம இந்த உலகத்தில் நாம் நிரந்தரமாக இருக்க போகிற, மரணித்து அல்லாஹ்விடத்தில் போக போகிறோம். அந்த வாழ்க்கைக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? அதிகமாக போட்டி போடணும். அதனால தான் சகாபாக்கள் அல்லாஹ்வால் அந்த அளவுக்கு நேசிக்கப்பட்டார்கள். நேசிக்கப்படுறது காரணம் என்ன? உலகம் ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் இது அழிஞ்சிடும், இதை வச்சு என்ன செய்ய போறோம்? ஆனால் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அழியாது. ஒரு 10 லட்சம் இருக்குது, திருடு போயிடுச்சு, நன்மை இருக்குதா? விட்டுட்டு மௌத்தா போயிட்டோம், நமக்கு நன்மை இருக்குதா? ஒன்றும் கிடையாது. ஆனால் அதையே தர்மம் செஞ்சுட்டு மௌத்தா போயிட்டோம், நம்ம பேங்க்ல போட்ட மாதிரி மீண்டும் அதை பன்மடங்கு அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய போறான், அதை கொடுக்க போறான் என்பதை அவங்க உணர்ந்தனால தான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுப்பதற்காக அதிகம் அதிகமாக என்ன செஞ்சாங்க, போட்டி போடக்கூடியவர்களாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அதுபோல நாமும் இந்த பொருளாதாரம் என்பது நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நம்ம தர்மம் செய்கிறோம். எவ்வளோ பாவம் செய்கிறோம்ல, நம்ம பாவங்கள்ட்ட சில இதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டிருப்போம், பல இது நம்ம நினைவில் இருந்திருக்காது. அப்போ அது போல பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நம்ம செய்கிறோன்றதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து நம்முடைய பொருளாதாரத்தின் மூலம் இந்த உலகத்தில் நாம் செய்த சிறிய சிறிய தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு வழியாக இந்த தர்மத்தை பயன்படுத்தி மறுமையில் மிகப்பெரிய ஒரு பயனை அடைவதற்கான ஒரு இலக்காக இந்த பொருளாதாரத்தை பயன்படுத்தி நாளை மறுமையில் சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கியவர்கள் கூறி என் உரை முடித்துக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.